Hello friends, welcome to Ginger Garlic Vlogs. Hope எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி நல்லாம்பட்டி சிக்கன் ஃப்ரை. இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
தேவையான பொருட்கள்: சின்ன வெங்காயம் 10 நம்பர், பெரிய வெங்காயம் 1, தக்காளி 1,
நீட்டு மிளகா, குண்டு மிளகா எது வேணால் எடுத்துக்கலாம்.
விதையெல்லாம் எடுத்துகிட்டு ஒரு 10 நம்பர் எடுத்துக்கோங்க. பூண்டு 10 பல், இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1.5 டீஸ்பூன்,
மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், சோம்பு மிளகு சீரகம் 1 டீஸ்பூன், முழு தனியா 1.5 டீஸ்பூன், பட்டை ஒரு துண்டு, லவங்கம் 4, கொத்தமல்லி கருவேப்பிலை தேவையான அளவு, நல்லெண்ணெய், முழு கோழி 1. ஒரு பேனில் இந்த தனியா, சோம்பு, மிளகு, சீரகம், பட்டை, லவங்கம் எல்லாத்தையும் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ரோஸ்ட் பண்ணி மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுக்கோங்க. இன்னொரு பேனில் நல்லெண்ணெய் ஊற்றி சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் போட்டதும் பெரிய வெங்காயமும் போட்டுருங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு நிமிஷம் கழித்து இந்த பூண்டு 10 பல்ல சேர்த்துருங்க. காஞ்ச மிளகாவும் இதே ஸ்டேஜில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. வெங்காயம் பிங்க் கலர் ஆனவுடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு வதக்கிக்கோங்க. அடுத்ததாக மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் ரெண்டுத்தையும் போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பச்சை வாசனை போன பிறகு ஒரு தக்காளி அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மேஷ் ஆகிற வரைக்கும் குக் பண்ணுங்கள். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. ஸோ ஈஸியாக குக் ஆகும். அடுத்ததாக இந்த சிக்கன் அதில் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லா கிரேவியும் இந்த சிக்கன் மேலே படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடுத்ததாக நம்ம ரோஸ்ட் பண்ண மசாலாவை அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ ஒயிட்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும் சிக்கன். எல்லா மசாலாலாம் நல்லா உள்ளே ஏறி அப்போ சிக்கன் வந்து வெந்து வரும்போது நல்லா கலரும் காரமும் கொடுக்கும். இப்போ நான் ஒரு அரை கப் தண்ணி ஊற்றி நல்லா சிக்கன் வேகிறதுக்கு மிக்ஸ் பண்ணி மூடி வைக்கிறேன்.
சிக்கன் வேகிறதுக்கு 10 நிமிஷம் ஆகுங்க. பாருங்க, தண்ணியெல்லாம் நல்லா வத்திடுச்சு. எக்ஸ்ட்ரா ஃப்ளேவருக்கு நான் இன்னொரு பேனில் கொஞ்சம் வெங்காயமும் கருவேப்பிலையும் போட்டு வதக்கி அதை இது மேலே நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போது ஃபைனலாக இந்த நல்லாம்பட்டி சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. ரொம்பவே ஜூஸியாக நல்ல காரசாரமாக இருந்ததுங்க இந்த சிக்கன். நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்தது உங்கள் ஃபீட்பேக்கை கொடுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Meet you in next video. Until then it's bye. See you. Thank you.